ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசிக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை அறையும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் ராசியிலேயே வக்ரம் பெற்று உட்கார்ந்திருக்கார். இது யோகமான அமைப்பு தானாக்கா அந்த அளவுக்கு உங்களுக்கு யோகமான அமைப்புலாம் சொல்ல முடியாதுங்க. காரணம் என்னென்னா, ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கார். ஜென்மத்தில் சனி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருந்துட்டு இருக்கீங்க. இது உடனே தொடங்கிடும்னு சொல்லிட முடியாது. சனி வக்ரம் பெறதுனால இந்த மாத காலகட்டங்கள் எல்லா விஷயத்திலும் சிந்தித்து செயல்படுங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த நேர காலகட்டத்தில் யார்கிட்டயா பணங்காசுகள் அண்ணன் தம்பி மாமன் மச்சனை யாரும் வந்து கேட்குறாங்கனாக்கா பணங்காசுகள் தயவு செய்து கொடுத்துறாதீங்க. இந்த நேர காலங்களில் பணங்காசுகள் கொடுத்துட்டு அதை ஏமாற்றத்துக்கான அமைப்புகள் உருவாயிடும். இந்த இந்த நேர காலகட்டம் மட்டும் சொல்ல வரலங்க. எனக்கு தெரிஞ்சளவு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு காலகட்டம் வரலுமே பணங்காசு விஷயத்தில் கவனமாக இருங்க. புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ வேண்டாம். ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடுறது வேண்டாம். இருக்கிற வேலைகளை அப்படியே நீங்கள் ரன் பண்ணிட்டு இருந்தால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இல்லையே தேவையில்லாத பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் சட்ட சிக்கல்களும் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும். அது மட்டும் போதாது, ராசிக்கு ரெண்டில் ராகு எட்டில் கேது இருக்கனால கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை நிகழ்வுகளானது இந்த ஒரு மாத காலகட்டம் என்று கிடையாதுங்க. வருகின்ற ஒரு மூன்று வருட காலகட்டத்துக்கு ஒரு சோதனை மிகுந்த காலகட்டமாக தான் இருந்துட்டு இருக்கும். அதை சாதனை படைக்கிறது உங்களோட கையின் கையில் தான் இருக்குன்ற விதிங்க. அதை எனக்கு தெரிஞ்சாலும் தெளிவாக சொல்ல வரேங்க. விதிகள் இருந்தால் உங்களோட ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. ஐயா சாமி, எனக்கு ஏழரை சனி தொடங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க, ஜென்மத்தில் சனி இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் எது மாதிரியான வேலைகளை செய்யலாம், எது செய்யக்கூடாது, இந்த ஒரு வருடத்துக்கான பலன்கள் செய்யுங்க, எந்தெந்த மாத காலகட்டங்கள் எப்படி இருக்கணும், இதுலேயும் ஒரு யோகமான ஒரு காலகட்டமும் கொஞ்சம் இருக்கும். அந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் நான் எது செய்துக்கலாம் செய்யக்கூடாது, திருமண சம்பந்தமான முயற்சிகள் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, இதெல்லாம் கேட்டு உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை துல்லியமாக செய்திருவாங்க. வண்டி வாகன தடைகளோ பிரச்சனைகளோ எந்த நேரத்தில் இது நடக்க போகுது, நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்றத சொல்லிடுவாங்க. அதை நினச்சி நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் உஷாராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்ற விதிங்க. அதனால் இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட சுய ஜாதகத்துக்கு பங்கு பக் கம்பல்சரி உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோசியர்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. எடுத்து பார்த்துட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுக்கிறது தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு எனக்கு தெரிஞ்சாலும் இந்த நேர காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கையெழுத்து போடுறதோ கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது தான் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் மீறி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் இழப்புகள் தான் சந்திப்பீங்க. இந்த இழப்புகளை பார்த்தீங்கன்னாக்கா மகர ராசி என்பவர்கள் கடந்த ஐந்து வருட காலத்தில் அனுபவிச்சது அவங்க அந்த நபர்கள் யாராவது கிடைச்சாங்கன்னா கேட்டு பாருங்கள், கடந்த ஐந்து வருட காலத்தில் என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்ற மாதிரி அந்த ஐந்து வருட நிகழ்வு தான் உங்களுக்கு நடக்கிறத பார்க்க முடியும். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. யாருக்கிட்டையும் விதண்டாவாத கருத்துக்கள் போ பேச வேண்டாம். யார் செய்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போய் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறதா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணாமல் நீங்கள் நீதி நேர்மை அப்படின்ற மாதிரி பேசிங்கனாக்கா அதனால் மன நிம்மதியும் மன சந்தோஷமும் குறைந்து போகுன்றீங்க.
ஏன்னா இந்த நேர காலங்களில் சனியின் கட்டுப்பாட்டில் நீங்கள் நிற்கிறீங்க. அப்போ ஏழரை சனி தாக்கங்கள் இருந்தாக்கா முன்ஜென்ம கர்மாவின் தொடர்புகள் இந்த இந்த நேரத்தில் செய்ததுக்கான பலன்கள் கிடையாது. முன் ஜென்மத்தில் என்ன பாவ புண்ணியங்கள் செய்தீங்களோ அதுக்கான பலன்களை இந்த நேர காலங்களில் நீங்கள் அனுபவிச்சே தீரணுன்றீங்க. அந்த அமைப்புகள் தான் இந்த நேரத்தில் அனுபவிச்சுட்றீங்க. இதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னாக்கா விநாயகர் பெருமான் வழிபாடு செய்கிறதா மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இன்றைய தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு காலகட்டங்கள் முடியக்கூடிய காலகட்டம் வரும். விநாயகருக்கு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த கும்பராசி அமர்களெல்லாம் நல்லெண்ணெய் தீபம் போட்டுவாங்க. அது மட்டும் போதானே இந்த மாத காலகட்டமே விநாயகருக்கு உகந்தமான ஆவணி மாதமும் ஆவணி மாதமும் அந்த விநாயகர் சதுர்த்தியும் வர இருக்குங்க. அதாவது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று விநாயகர் சதுர்த்தியானது வர இருக்கு. அந்த விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு ஒரு கோரிக்கை வைங்க. வெகு நாட்களாக நடைபெறாத ஒரு காரியங்கள்லாம் இந்த நேரத்தில் நடைபெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூடி வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே அது மட்டும் போதான இந்த மாத காலகட்டத்தில் ரெண்டு சனி பிரதோஷமானது இருக்குது. முதல் முதல்ல ச அது சனிக்கிழமை என்று இந்த மா ஆவணி மாதம் பிறக்குது. அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷமாகவும் இருக்குது. ஆவணி பதினஞ்சாம் தேதியும் சனி பிரதோஷமாக இருக்குங்க. இந்த ரெண்டு அமைப்புகளுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட முன்ஜென்ம கர்மாக்களை நி நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சக்திகளானது இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதனால் இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு தெரிஞ்சாலும் இந்த கும்பராசிக்காரர்கள்லாம் யோசிக்காமல் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த சனி பகவான் வக்ரம் பெறதுலையும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கண்முன்னே நடக்குன்றீங்க. பொருளாதார நெருக்கடிகள், கடன்கள் வேணால் ஏற்படலாம் தவிர ஆனால் திருமண விஷயத்தில் தடைப்படுத்த மாட்டார். ஏன்னா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி, உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று உட்காந்துருக்கார். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகங்கள் ஆட்சி பலம் பெறதுனால வெகு நாட்களாக தடைப்பட்ட திருமண விஷயங்கள்லாம் இந்த நேர காலங்களில் திருமண விஷயங்கள் உங்களுக்கு கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அதனால் வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்கள் கூட நான்காம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்கனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் பெறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகுன்றீங்க. இதுக்கு முன்பாக தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தடை தாமதங்கள் உருவாயிருக்கும். ஆனால் இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தொழில் திருமண விஷயங்கள்லாம் தடையில்லாத ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்பாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. கும்பராசிக்காரர்கள் இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, கொடுக்கல் வாங்கல் விஷயம் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. மற்ற விதத்தெல்லாம் தோஷம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டு சனி பிரதோஷத்துக்கும் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. ஒரு லிட்டர் பால், ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்த வழிபாடு செய்துட்டு வந்தீங்கன்னா முன்ஜென்ம கர்மாக்கள் உங்களோட அதோட கழிந்து போகுன்றீங்க. மற்ற விதத்தில் எதுவும் தோஷம் கிடையாது. சீரும் சிறப்பாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.